அஸ்ஸலாமு அலைக்கும் சுவை விரும்பிகள், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? Welcome to Ameena's cookbook. இன்றைக்கி நம்ம குக் புக்கில் நாகூர் ஸ்பெஷல் தம்ரூட் அல்வா எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது செய்ய தேவையான பொருட்கள்: ஊற வச்ச பாதாம் நூறு கிராம், ஊற வச்ச முந்திரி நூறு கிராம், நெய் ஒரு நூற்றம்பது கிராம், ரவை இரநூறு கிராம், சர்க்கரை இரநூறு கிராம், பூஸ்ட் ஒரு பேக்கெட். கலர் உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. பால் ஒரு லிட்டர், ஊற வச்சு வேக வச்ச கடலைப்பருப்பு நூறு கிராம், ஏலக்காய் அஞ்சு. ஒரு மிக்சி ஜார் எடுத்து அதில் வேக வச்ச கடலைப்பருப்பு, ஊற வச்ச பாதாம், ஊற வச்ச முந்திரி, ஏலக்காய் எல்லாம் சேர்த்து ஒரு நல்ல நைஸ் பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கோங்க. ஒரு அடி கனமான பாத்திரத்தை அடுப்பில் வச்சு அது லைட்டாக சூடான உடனே நம்ம வச்சுருக்கிற ரவையை அதில் போட்டு லேசாக வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு இதோட சர்க்கரையை ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணுங்கள். கிராஜுவலாக மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற பாலையும் இதில் சேர்த்து நல்லா கட்டி படாமல் கிண்டிக்கிட்டே இருங்க. இப்போ நான் கலரை மிக்ஸ் பண்ணி கிராஜுவலாக அதில் கலந்து விட்டுட்டே இருக்கிறேன். கலர் நல்லா மிக்ஸ் ஆன உடனே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற கட்டி இல்லாத அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. பாதாம், முந்திரி, கடலைப்பருப்பு பேஸ்ட்டையும் அதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த பேஸ்ட் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆன உடனே நான் பூஸ்ட்டு ஒரு ஸ்பூன் எடுத்து தண்ணியில் கொஞ்சமாக கலந்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து இதில் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இதை கைவிடாமல் நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க. இப்போது நெய் சேர்த்து அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. நெய்யெல்லாம் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருங்க. ஓரளவு அல்வா பதம் வந்த உடனே இது ஒரு ட்ரேயில் மாற்றி twenty to twenty five minutes தம்மில் போட்டுருங்க. மேலே முந்திரிகளை அடுக்கி சர்வ் பண்ணுங்கள். இப்போ நமக்கு அல்வா ரெடி ஆயிடுச்சு.
தம்ரூட் அல்வா ரெடி ஆயிடுச்சு. இதை இப்போ நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. இதை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.